ஒரு மாதம் 30 நாட்கள், ஆனால் அதன் தாக்கம் ஒரு வாழ்க்கை முழுவதும். அதுதான் ரமலான். இந்த மாதம் quran வெளிப்பட்ட மாதம். நோன்பு என்பது வெறும் பசி அல்ல, அது ஒரு சுத்திகரிப்பு. நோன்பு நமக்கு சொல்லும் ஒன்று, உன் ஆசையை நீ கட்டுப்படுத்து. பசி வந்தாலும் தண்ணீர் முன்னால் இருந்தாலும் நம் மனதை நாமே கட்டுப்படுத்துகிறோம். ஒரு நாள் பசியால் தான் மற்றவர்களின் வலியை நாமும் உணர முடியும். அதனால்தான் இந்த மாதம் உதவி செய்வதற்கான காலம்.
ஒரு இரவு 1000 மாதங்களை விட சிறந்தது. அது LaylatulQadr. அந்த இரவில் ஒரு மனசு உண்மையாக மாறலாம்.
நோன்பு வைத்து கோபப்படுவது, பொய் பேசுவது, அளவுக்கு மீறி சாப்பிடுவது, இது நோன்பின் அர்த்தத்தை குறைக்கும்.
இந்த ரமலானை ஒரு பழக்க மாற்றமாக மாற்றுங்கள். தினமும் quran சில பக்கங்கள் படியுங்கள். ஒரு நல்ல செயல், ஒரு மனசார துஆ.
ரமலான் முடியும் போது நாம் பழைய மனிதராக இருக்கக்கூடாது. நல்ல மனசு கொண்ட, பொறுமை கொண்ட, கருணை கொண்ட மனிதராக மாறியிருக்க வேண்டும். இந்த ரமலான் உங்களை மாற்றட்டும்.